இந்த ராமர் கோவில் கட்டுவது சம்பந்தமாக ஒரு செய்தி, அதாவது தினகரன் போன்ற பத்திரிகைகளில் வந்திருக்கிறது. அது எப்போ வருதுன்னா முப்பத்தொன்னாந்தேதி டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாந்தேதி தினகரன் தினகரன்கிற பத்திரிகையிலையும் வேறு பத்திரிகைகளையும் வந்திருக்குது. அந்த செய்தியை குறித்து இது ஒரு தவறான செய்தி என்றும் இதில் வந்து இது ஒரு ச சதி வேலை என்றெல்லாம் ஒரு பிரச்சாரம் செய்கிறார்கள். இதில் என்ன அந்த செய்தி சொல்லுதுன்னு கேட்டால், இந்த ராமர் கோவில் கட்டுவதற்குன்னு சொல்லி பள்ளிவாசல் இடத்த நீதிமன்றத்திலேருந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. சட்டவிரோதமாக அவங்களுக்கு சொந்தமாக்கி விட்டது உச்ச நீதிமன்றம். அந்த இடத்துல வந்து இவங்க பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் கட்டுவதற்காக பிளான் பண்ணும் பொழுது, பிரம்மாண்டமான ஆலயம் கட்டுவதாக இருந்தால் அதனுடைய அஸ்திவாரமும் ரொம்ப ஆழமாக தோண்ட வேண்டும், வலுவாக தோண்ட வேண்டும். அப்படி தோண்டும் பொழுது கீழே தோண்டுவதற்காக அந்த நிலத்தை வந்து அகழாய்வு செய்து பார்ப்பார்கள், ஆய்வு செஞ்சு பார்ப்பார்கள். அப்படி பார்த்தார்கள்னு சொன்னால் அந்த அதுக்கு நேர் கீழே வந்து நீரோட்டம், அந்த சரயு நதி இருக்குல்ல, அந்த நதியுடைய நீரோட்டம் இது கீழே இருக்கிறது. சரயு நதியே இருக்குன்னு அர்த்தம் இல்லை. சரயு நதி ஒரு இடத்துல காவேரி இருக்குன்னு சொன்னால் காவேரியுடைய நீரோட்டம், திருச்சியில் உள்ள காவேரியுடைய நீரோட்டம் வந்து மணப்பாறையில் கூட இருக்கும். அந்த நீரோட்டம் கீழே வரைக்கும் இருக்கும். அங்கே தான் அந்த நதி இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. சரயு நதியுடைய நீரோட்டம் அதுக்கு கீழே இருக்குது என்று அந்த நீர் ஓ நீர் ஆறு மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த நீர் கீழேயும் பெரிய கீழே கடல்கள் மாதிரி இருக்குது, ஆறுகள்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய நேரத்தில் அதில் வந்து வ வலுவான கட்டடத்தை கட்ட முடியாது என்று அந்த நிபுணர்கள்லாம் கூடி, அந்த கமிட்டிலாம் கூடி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஆலோசனை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது பிரதமருடைய முன்னாள் செயலாளர் நிருபேந்திர மிஸ்ரா தலைமையில் கோயிலுடைய கட்டுமான குழு கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்று இதில் வந்து கோயில் கட்டும் பகுதியில் சரயு நதி நீரோட்டம் செல்வது குறித்து விவாதித்திருக்கிறார்கள். அப்போ இந்த திட்டமிட்டபடி அந்த இடத்தில் நம்ம அந்த கோயிலை கட்ட முடியாது. ஏன்னு கேட்டால் நீரோட்டம் இருந்தால் அந்த நீரோட்டம் வந்து கட்டக்கூடிய கட்டடத்தை வந்து அது பலவீனப்படுத்திவிடும். இந்த பாலங்கள் கட்டுறாங்க, ஆழமாக பண்ணுறாங்கங்கிறத வச்செல்லாம் அதை வந்து அதே மாதிரி இதை செய்ய முடியாது. பாலங்கள் என்று சொன்னால் ஆறில் பாலம் கட்டுறாங்க, கடலில் பாலம் கட்டுறாங்கன்னு சொன்னால் அது தூண்களை போட்டு நிப்பாட்டுவார்கள். தண்ணியுடைய ஓட்டத்தை அது தடுக்காது. சும்மா சின்ன அளவில் என்ன செய்யும், ஒரு அரை பர்சன்ட் தடுக்குமே தவிர தண்ணியுடைய ஓட்டத்தை தடுக்காது. அதனால பெரிய பில்லரை இறக்கி கீழே இறக்கி அது மாதிரி எல்லாம் அதில் வந்து போட முடியும். அது போக இந்த பாலங்களுக்கு மேலே வந்து பெரிய அளவில் வெயிட் ஏற்ற மாட்டாங்க. இந்த வண்டி வாகனம் போகிற வெயிட்டு தானே தவிர அது நாலாபுரம் அழுத்தக்கூடிய ஒரு வெயிட்டு என்ன செய்யாது, அந்த பாலத்தினுடைய வெயிட் இருக்காது. அதனால இந்த பாலங்கள் கட்டுற மாதிரி இதையும் எப்படி கட்டிடலாம்னு நினைக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த தூண்களை போட்டு மொத்தத்தையும் கட்டடம் கட்டுறா இருந்தால் மொத்தமாக ரவுண்ட் பண்ணிடுவாங்கல்ல, அப்போ தண்ணீரை ஓட்டத்தை தடுத்துடணும், முழுசாக தடுத்துடும். கட்டடம் கட்டுவது என்பது வேற, தூணை போட்டு நிப்பாட்டி மேலே நிப்பாட்டி வைக்கிறதுங்கிறது வேற. அந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும் பொழுது இதில் வந்து அந்த கட்டடத்தை கட்ட முடியாது. முடிஞ்ச இவங்க நினச்சிருக்கிற மாதிரி சின்ன அளவில் அந்த பாபர் மசூதி எந்த அஸ்திவாரத்தின் மீது இருந்துச்சோ அந்த அளவு கட்டுறா இருந்தால் தான் கட்ட முடியுமே தவிர, பிரம்மாண்டமாக கட்டுவதாக இருந்தால் அந்த நீரோட்டத்தையும் கடந்து எங்கே நீரோட்டம் இருக்கிறதோ அது எத்தனை அடிங்கிற விவரம்லாம் சொல்லப்படலை. அது ஒரு இருபத்தஞ்சு அடியில் இருக்குன்னு வைங்க, அந்த தண்ணீர் ஓட்டத்திலையும் கடந்து முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் நீங்கள் ஆழம் போட்டு தூண் போட்டு எழுப்பி அப்படி பண்ணுறது என்பதெல்லாம் அது வந்து ஒரு ரொம்ப சாத்திய குறைவானது. அது போக வந்து அது வலு வலு குறைந்தது. அது பிரம்மாண்டமாக இவங்க கட்டக்கூடிய பல மாடிகள் கொண்ட பிரம்மாண்டமான ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்களே, அதை வந்து அது தாங்காது. பக்தர்களை பயந்து போயிடும், ஆஹா இது ஆபத்தில் கட்டியிருக்கிறாங்க, உள்ளே போனால் என்னைக்காவது கவுந்து விழுந்துரும் என்கிற ஒரு அச்சம் வேற வந்துடும். அதனால வந்து இப்படி வந்த விஷயத்தை வந்து அந்த செய்தியிலேருந்து நம்ம அந்த கருத்து சொல்கிறோம். இது வந்து வேணும்னு இது சதி திட்டம் போய் சொல்கிறாங்க. இதை வைத்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்க, இந்துத்துவ ஆட்கள் வந்து சரயு நதி அங்கே தான் இருக்குன்னு நிறுவ பார்க்குறார்கள்ங்கிறாங்க. சரயு நதி அங்கே இருக்குன்னு நம்ம சொல்லவே இல்லை. நீரோட்டம் எங்கே வேணாலும் இருக்கும். ஒரு நதியுடைய நீரோட்டம் சரயுங்கிற நதி முப்பது கிலோமீட்டரில் இருந்தாலும் அதனுடைய அடியில் நீரோட்டம் வந்து பல பகுதிகள் வரைக்கும் விஸ்தீர்ணமாக இருக்கும். நீரோட்டம் இருக்குன்னு தான் சொல்கிறானே தவிர சரயு நதி இருக்குன்னு சொல்லலை. சொல்கிற செய்தி உண்மைதான், சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மைதான். இதை வச்சு அரசியல் திசை திருப்புவதற்காக அவங்க என்ன செய்கிறாங்க செய்கிறாங்கன்ற வாதமெல்லாம் நிற்காது. அது மாதிரி கடலில் பாலம் கட்டுற மாதிரி இதையும் கட்டி விடுவார்களே, இது பெரிய விஷயமான்னு கேட்குறாங்க. க பாலம் கட்டுவதற்குன்னு இதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. பாலம் கட்டுவது என்பது வந்து அது வெயிட் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து தண்ணீரை முழுசாக தடுக்காது. பாலம் கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் கடலில் கொண்டு போய் செவரை போட்டு எழுப்புனா என்ன ஆகும்? ஆற்றுல வந்து ஒரு பெரிய செவரை போட்டு மொத்தம் மறிச்சிங்கன்னு சொன்னால் அது தண்ணியுடைய ஃபோர்ஸில் அடித்து தள்ளிட்டு போயிடும். தூணாக இருந்தால் தள்ளிட்டு போகாது, அதோடய வளைஞ்சு கழிஞ்சு போயிடும். ஒரு இடத்துல லேசாக தடுத்தாலும் அதுக்கு போகிறதுக்கு வழி இருக்கும். அதனால வந்து இப்படி கட்டுறதா இருந்தால் அந்த தூண் மாதிரி எழுப்பி பிரம்மாண்டமான நூறு அடி இரநூறு அடி தூணை எழுப்பி அதுக்கு மேலே கட்டுறதை நிப்பாட்டணுங்கும் போது அந்த வெயிட்டை தாங்க வாங்குறதெல்லாம் அவங்களுக்கு என்ன ஆலோசனைன்னு கேட்டிருக்கிறாங்க. அதை வந்து அந்த இடத்துல முடியாது. இந்த நீரோட்டம் காரணமாக தற்போது திட்டமிடப்பட்ட முறையில் கோயிலுக்கான அஸ்திவாரத்தை அமைக்க முடியாது. இப்போ என்ன திட்டம் போட்டிருக்கிறாங்களோ அதை முடியவே முடியாது. இதனால் வலுவான அஸ்திவாரம் அமைப்பதற்கான சிறந்த வடிவமைப்புகளை பரிந்துரை செய்யும்படி நாட்டில் உள்ள அனைத்து ஐஐடிகளின் நிபுணர்களுக்கும் ராம ஜென்மபூமி கருத்து சேத்திர அறக்கட்டளை வேண்டுகோள் விடுத்துள்ளது வருது. இப்போ எது இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால், இது அல்லாஹ் வைக்கிற செக்கா கூட இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்னமோ ஜெயிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க, அல்லாஹ் வந்து அந்த இடத்துல வந்து கட்டக்கூடாதுன்னு நினச்சிட்டான்னு சொன்னால் இது மாதிரி இன்னும் பல மாதிரியான அவனுடைய வேலையை காட்டவும் செய்யலாம். அல்லது இதை மீறி அடித்து அதை கட்டினா கூட என்ன செய்யுங்க, அது என்னைக்கு இருந்தாலும் அச்சத்தில் உள்ளது தான். அஞ்சு அஞ்சு தாங்க போகிற மாதிரி வருமே தவிர என்னைக்கு விழுந்துருமோங்கிற ஒரு சந்தேகம் இந்த செய்தி வந்த பிறகு மக்கள் மத்தியில் ஏற்படும். அதனால் அவங்களுடைய நோக்கத்துக்கு வந்து ஒரு பின்னடைவை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று தான் இதை புரிஞ்சு கொள்ளணும். இதில் வந்துக்கிட்டு சரயு நதி அதுக்குள்ளே இருந்துச்சுன்னு நிறுவ பார்க்குறாங்கன்று அது அப்படி சொல்லவே இல்லை. அவங்க சரயு நதியுடைய நீரோட்டம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நீரோட்டம் வந்து எந்த நதியுடைய நீரோட்டமும் எங்கேயும் இருக்கும். அதனால் அந்த நதியே அங்கே இருக்குன்னு அர்த்தம் வராது. இதை வந்து தவ தவறாக சில பேர் என்ன செய்கிறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது ஒரு தகவலாக சொல்லிக் கொள்கிறோம்.